Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு ரமதான் ஸ்பெஷல் நோம்பு கஞ்சி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். என்னடா நோம்பே முடிய போது இப்போ இந்த ரெசிபி போஸ்ட் பண்ணுறான்னு நினைக்காதுங்க, எதுவுமே லேட் கிடையாது. இது வந்து Pallivasal இல் கொடுக்குற அதே அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த கஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். குக்கரில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நான் இதில் அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சீரகமும் வெந்தயமும் ஷியோராக சேர்த்துக்கோங்க. அது நான் செய்யும் போது கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, நாலுலேருந்து அஞ்சு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த இலைகள்லாம் சுருங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கினாலே போதும். எப்படி இருந்தாலும் நம்ம வந்து குக்கர் விசில் நிறைய கொடுக்க போகிறோம், அதனால எல்லாமே குழஞ்சி போயிடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே இதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குங்க, போதுமானது. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. எந்த காய் பிடிக்குதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துட்டு நூறு கிராம் அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கோங்க. நான் இதில் மட்டன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மட்டன் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். தேவைக்கு ஏற்ப உப்பை சேர்த்து இதை ஹை ஃப்ளேமில் வச்சு அந்த மட்டனுடைய கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு மட்டன் இல்லை அப்படின்னா, மட்டன் பிடிக்காது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ நாம் இதில் ஒரு கப்பு அரிசி, அரை கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பை கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் நான் ஊற வச்சுருக்கேங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முன்னாடியே ஒரு முப்பது நிமிஷம் இந்த அரிசியும் பருப்பையும் ஊற வச்சுருங்க. ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நாம் அதை இதில் சேர்த்துட்டு இந்த கப்பில் தாங்க நான் அரிசி அளந்தேன். எந்த கப்பில் அரிசி பருப்பு அளந்தீங்களோ அதே கப் அளவுக்கு தாங்க தண்ணி ஊற்றணும். கிட்டத்தட்ட எட்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி அரை கப்பு பருப்புக்கு எட்டுலேருந்து ஒம்பது கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி அளவு பார்த்திங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் நமக்கு திக்காக ஆயிடுச்சுன்னா கூட நெக்ஸ்ட்டு நம்ம இதில் சுடு தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதில் நாம் கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. நம்ம கடைசியாக மறுபடியும் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஹை ஃப்ளேமில் எட்டு விசில் வைங்க. எட்டு விசில் கரெக்டாக இருக்குங்க. அரிசியும் பருப்பும் நல்லாவே குழஞ்சிரும். எட்டு விசிலுக்கு அப்புறம் பார்ப்போம். எட்டு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் நல்லா அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அரிசியும் பருப்பும் நல்லா குழஞ்சிடுச்சு. இதில் நாம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது இன் திக்காக இருக்கிறதுனால இதில் இன்னும் நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருக்கேன். நறுக்குன கொத்தமல்லி தழைகளை சேர்த்துட்டேன். கேஸ் ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு இதை ஒரு கொதி வர விடுங்க. இது ரொம்ப திக்காக இருந்தால் நீங்கள் சுடு தண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நமக்கு தண்ணியாகவே கிடச்சிரும். பாருங்கள், எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாகவும் வந்துடக்கூடாது. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பக்கத்துலேயே நின்று கிளறுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிரும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. நமக்கு சூப்பரான நோம்பு கஞ்சி தயாராகிடுச்சு. Pallivasalல் எப்படி கிடைக்குமோ அதே அளவுக்கு டேஸ்ட்டாக சூப்பராக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.